தக்காளி வச்சா தங்கம் வாங்க முடியாது, ஸ்கூல் குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியாதுங்க. தக்காளி வச்சா தற்கொலை தான் பண்ண முடியுங்கிற நிலமையில நாங்கள் இருக்கோம். ஒரு மாற்று விவசாயம் ஏதோ ஒன்று பண்ணாலும் அதுவும் எதுவுமே விலை இல்லைங்க. இந்த வருஷம் ரொம்ப மோசமாக இருக்குங்க. தக்காளி போட்டு மன வே வேதனைப்பட்டு கிடக்குறேங்க.
tiruppur மாவட்டம் கரைப்புதூர், அல்லாளபுரம், நொச்சிப்பாளையம், காளிநாதன்பாளையம், குப்பிச்சிபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் தக்காளி பயிரிட்டுள்ளனர். தற்போது கிலோ தக்காளிக்கு பத்து ரூபாய் விலை மட்டுமே கிடைக்கிறது. குப்பிச்சிபாளையத்தைச் சேர்ந்த விவசாயிகள் மூன்று ஏக்கரில் தக்காளி பயிரிட்டுள்ளனர். இதற்கு உழுவதற்கு பதினேழாயிரம் ரூபாய், நாற்று செலவுக்கு முப்பதாயிரம் ரூபாய், நாற்று நடுவதற்கு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய், மருந்து உரத்திற்கு அறுபதாயிரம் ரூபாய் என மொத்தம் ஒரு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவழித்துள்ளனர். ஆனால் தற்போது கிலோ தக்காளி பத்து ரூபாய் மட்டுமே விலை கிடைக்கிறது. ஒரு கிலோ தக்காளி முப்பது ரூபாய் முதல் நாற்பது ரூபாய்க்கு விற்றால் மட்டுமே லாபம் கிடைக்கும். எனவே விவசாயிகள் செடிகளை டிராக்டரால் அழித்து வருகின்றனர். இதனால் மூன்று ஏக்கருக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரை நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. தக்காளி நட்டால் தங்கம் வாங்க முடியாது, தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
பல்லடம் தாலுக்காவில் அல்லாளபுரத்தில் இருக்கிறேங்க. நான் பார்த்திங்கன்னா தக்காளி ரெண்டு ஏக்கரா விவசாயம் மூணு மாதத்துக்கு முன்னாடி நடவு போட்டேங்க. காய் பொறிக்கிறக்கே பார்த்திங்கன்னா எழுபது நாள் ஆயிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா வெயில் மழையும் பேஞ்சுது, நோய் தாக்குதல் அதிகமாக இருந்ததுங்க. அதெல்லாம் மருந்தடித்து எல்லாம் கஷ்டப்பட்டு செடியை வளர்த்தி கொண்டு வந்துட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா காய் பொறிக்கிறப்ப பார்த்திங்கன்னா எங்களுக்கு விலையே இல்லைங்க. விலை பார்த்திங்கன்னா டிப்பரு நூறுரூவாய்க்கு தான், பாஞ்சு கிலோ பாக்ஸுங்க ஒரு பாக்ஸு. அந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா நூறுரூவாய்க்கு தான் போகுதுங்க. நம்ம இங்கேருந்து tiruppur மார்க்கெட்டு கொண்டு வரக்கு போக்குவரத்து செலவு, புரோக்கர் கமிஷன் எல்லாம் பார்த்திங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு ரூபா வருதுங்க. இங்கே நம்ம பொறிக்கிறதுக்கு ஆள் கூலி பார்த்திங்கன்னா ஒரு டிப்பருக்கு முப்பது ரூபா வந்துடுதுங்க. பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா வந்து பொறிக்கிறதுக்கு மட் மட்டும் காசு போயிடுதுங்க. பார்த்தா எங்களுக்கு மிச்சமாக பார்த்திங்கன்னா வெறும் இருபது ரூபா தான் டிப்பருக்கே. பாஞ்சு கிலோ டிப்பருக்கு வந்து இருபது ரூபா தான் நிற்கிதுங்க. அது பொறிக்கிறது மண்ணு பொறிக்காத மண்ணு காட்டில் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக பொறிச்சு கொட்டுறேங்க. அழிக்கிறதுக்கும் மனசு இல்லைங்க. அப்புறம் ஒரு முடிவு இல்லாமல் தான் எங்களுக்கு நஷ்டமாகுதுன்னு சொல்லி தான் இப்போ பார்த்திங்கன்னா அழிக்கிறேங்க. ரொம்ப சிரமமாக போச்சுங்க. தக்காளி வச்சா தங்கம் வாங்க முடியாது, ஸ்கூல் குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியாதுங்க. தக்காளி வச்சா தற்கொலை தான் பண்ண முடியுங்கிற நிலமையில நாங்கள் இருக்கோம். ஒரு மாற்று விவசாயம் ஏதோ ஒன்று பண்ணாலும் அதுவும் எதுவுமே விலை இல்லைங்க. இந்த வருஷம் ரொம்ப மோசமாக இருக்குங்க. தக்காளி போட்டு மன வே வேதனைப்பட்டு கிடக்குறேங்க. தக்காளி ஏதோ சில வாரங்கள் மட்டும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிதுங்க டிப்பரு. பாஞ்சு கிலோ டிப்பர் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிது. அப்போ பார்த்தீங்கன்னா விவசாயிக்கிட்ட வந்து தக்காளி இருக்கிறது இல்லைங்க. அந்த டைமில் பார்த்திங்கன்னா தக்காளி தங்க விலைக்கு ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறீங்க. ஆனால் மற்ற டைம் யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க. எங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச ஆதார விலைங்க கிலோவுக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபா கிடச்சாங்க கூட போதும், மினிமம் ரேட்டு. எங்களுக்கு கிலோவுக்கு நூறுரூவா இரநூறுவாலாம் வேண்டாங்க. எங்களுக்கு காட்டுக்குள்ளே வந்து கிலோவுக்கு இருபத்தஞ்சி ரூபா கிடச்சா போதுங்க. எங்களுக்கு கிலோவுக்கு அஞ்சு ரூபா நின்னா போதுங்க. நாங்கள் கஷ்டப்படுறதுக்குள்ள எங்களுக்கு ஒரு லாபம் கொஞ்சமாக லாபம் கொடுத்தா தான் எங்களுக்கு நிம்மதியாக இருக்குங்க.